படம் ஒரு பெரிய வெற்றி. இந்த 5 மாசத்துல கலெக்ஷன் வைஸ் பார்க்கும்பொழுது ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ்னா எக்ஸ்ட்ராடினரி ஃபேமிலி ஆடியன்ஸ், ஃபேமிலியாக குழந்தைங்களோட அத்தனை பேர் வந்து படம் பார்க்குறாங்க. ரொம்ப ரொம்ப கலெக்ஷன் நல்லா இருக்கு. எங்களுக்கு இந்த படத்தோட டேர்ம்ஸ் கொஞ்சம் கம்மி, அதனால லாபம் அதிகம். இன்னும் சொல்லப்போனால் ஒட்டுமொத்த கலெக்ஷனில் ரெட்ரோ படத்தோட ஒட்டுமொத்த கலெக்ஷனை டூரிஸ்ட் ஃபேமிலி கலெக்ஷன் கிராஸ் பண்ணிடுச்சு. நான் ஓப்பனாக டிக்ளேர் பண்ணுறேன். ஸோ மனமார்ந்த பாராட்டுகள் சசி. இதை கண்டினியூ பண்ணணும், நிறைய பெரிய வெற்றிகள் கொடுக்கணும்னு கண்டிப்பாக நான் கேட்டுக்கிறேன். அடுத்து முருகதாஸ் சார், ரமணா, தீனா, இந்த ஏழாம் அறிவெல்லாம் அந்த ஃபர்ஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் படம் பார்த்துட்டு ரொம்ப பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு எனக்கு ஒரு சம்திங் எனக்கு அது சொல்ல வரல. எனக்கு அது ரொம்ப ஹேட்ஸ் ஆஃப் சார். அடுத்த வர படங்களும் பெருசாக வெற்றி அடைஞ்சு சினிமாவும் நல்லா இருக்கணும். தியேட்டர் பேசிக்காக நல்லா இருந்துச்சுன்னா சினிமா டோட்டலாக எல்லாம் எங்கிட்ட இருந்து ஃபுல்லாகவே காசு அங்கேருந்து தான் பாஸ் ஆகி போகுது. ஸோ அது நல்லா இருக்கணும். நண்பர் சுதீஷ் அவர்களுக்கும், கேப்டனுடைய 2 சிங்கக்குட்டிகள், வருகின்ற 2026 மே மாதம் தமிழ்நாட்டை அடுத்து யார் ஆட்சி செய்ய வேண்டும் என்று நிர்ணயிக்கக்கூடிய முதல் 5 சக்திகளில் ஒரு சக்தி திருமதி கேப்டன் அவர்களுக்கும் வணக்கம். அடுத்ததா என் பக்கத்துல உட்கார்ந்துருந்தாரு சதீஷ். கேமரா ரொம்ப டாப் சார். இந்த கஸ்தூரிராஜா சார் சொல்லிட்டாங்க, இவரும் சொல்லிட்டாரு. யானை சென்டிமெண்ட்டுங்கிறது ஒரு பெரிய சென்டிமெண்ட். நல்ல நேரம் எவ்வளோ பெரிய வெற்றின்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். கும்கி படம் திருச்சி ஊர்வசியில் 100 டேஸ். அதனால அந்த யானை சென்டிமெண்ட் கண்டிப்பாக ஒரு பெருசாக ஒர்க் அவுட் ஆகி வரும். 2 பாட்டு போட்டாங்க. அதில் ரெண்டாவது பாட்டு ரொம்ப சூப்பராக, ஃபோட்டோகிராஃபி ரொம்ப எக்ஸ்ட்ரானரி. எல்லாரும் அன்பு அன்புன்னு சொன்னாங்க. நான் அவரை பார்த்ததில்லை. அன்புக்கு பாராட்டுக்கள். கதாநாயகிட்ட ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு விஷயம், தமிழ் கதாநாயகன் நிறைய பார்த்துட்டேன் நான். தமிழ் கதாநாயகி, தமிழ் தெரிஞ்ச பொண்ணு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும். இந்த வருஷத்தினுடைய ஒரு எப்படி இருந்தாலும் இன்னொரு 7 மாசம் இருக்கு. ஒரு 200 250 படம் வரும். அதில் ஒரு 10 படம் 15 படம், இது வரைக்கும் 5 படம் ஜெயிச்சிருக்கு. இன்னொரு 10 15 படம் ஜெயிக்கும். அதில் ஒரு படமாக இது இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி என்னுடைய எல்லாம் உள்ள ரங்கநாதரையும் பழனி ஆண்டவரும் பிரார்த்திச்சுக்கிறேன்.
மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள், பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சினிமாவுக்கு வர்றதுக்கான இன்ஸ்பிரேஷன் எப்பவுமே நிறைய பேரை சொல்லுவாங்க. என்னோட மானசீக குரு, அப்புறம் நான் வேலை செய்ய ஆசைப்பட்ட இடம் எல்லாமே முருகதாஸ் சார் தான். ஸோ அந்த இடத்துக்கு நான் நிறைய தடவை ட்ரை பண்ணாலும் அவரோட அசிஸ்டன்ட் திருக்குமரன்ட்டு தான் நான் நட்பே துணை படம் பண்ணுற அளவுக்கு வந்தேன். ஸோ கதை சொன்னதும் மான் கரத்தை படத்துக்கு சார் சொன்னதை கேட்டு அந்த ஒரு இன்ஸ்பிரேஷன் எங்களுக்கு இருக்குது. நன்றி சார், உங்களோட ஆசீர்வாதத்தோடு இந்த இடத்துல நிற்கிறேன். அதுக்கு அடுத்ததா எனக்கு சின்ன வயசுலேருந்து எனக்கு யாரை பிடிக்கும்னு கேட்டாலே எங்கள் வீட்டில் இருக்கவங்க ஊரில் இருக்கவங்களே சொல்லிடுவாங்க. அதை நான் சொல்ல தேவையில்ல. கடலூர் விழுப்புரம் மாவட்டம்னாலே மற்ற ஸ்டேட்டை விட மற்ற இடத்தோட மாசா சொல்கிற ஒரு பேர் கேப்டன். தலைவருக்கு ஆக்சுவலாக நான் வரும்போதே அவங்க அரசியலுக்கு வந்துட்டாங்க. ஸோ அவங்கள இயக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, ஆனால் பார்க்கறதுக்கான வாய்ப்பை கொடுத்தது இந்த படம் தான். அதை தாண்டி ஒரு நன்றியா, ஒரு அதாவது ஒரு ரசிகனாக தான் நான் இங்கே வந்து நிற்கிறேன். நான் இந்த படத்தோட திரைக்கதை, வசனம் இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு ரசிகனாக வந்து நிற்கிறேன். அவரை நான் ரசித்ததுக்கு ரெண்டு விஷயம் மட்டும் நான் எனக்கு தெரிஞ்சு சினிமாவில் பண்ணிட்டேன். ஒன்று, ஃபர்ஸ்ட் படம் நான் நட்பே துணை பண்ணும்போதே அந்த படத்துக்கு நான் வச்ச பேர் கேப்டன் பிரபாகரன் தான். நீங்கள் இப்போ படம் பார்த்தாலும் தெரியும் அந்த ஹீரோவோட பேர் பிரபாகரன். இன்டர்வல்ல ஸ்டேட் லிஸ்ட்ல தேனா எப்படா இருக்கணும் போது junior hockey team captain Prabhakaran தான் நான் பேர் போடணும்னு ஆசைப்பட்டேன். பட் டைட்டில் எனக்கு கிடைக்கல. அடுத்ததா இந்த கதை ஆக்சுவலாக padai thalaivan, அதுக்கான ஒரு வாய்ப்பாக எனக்கு இப்போ அமைஞ்சிருக்கு. எப்படி சொல்லணும்னா இந்த கதைக்கு வந்து அன்பு லைன் சொன்னப்பவும் சரி, அப்போ வந்து ப்ரொடியூசர் பரமசிவன் ரூமில் தான் நாங்கள் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அப்போ வந்து யார் ஹீரோ போகலான்னு எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது நான் அமைதியாக தான் இருந்தேன். அப்போ நான் இதுக்கு ஸ்க்ரீன் பிளே எழுதுறேன், டைலாக் எழுதுறேன், அதெல்லாம் எதுவுமே நான் சொன்னது கிடையாது. பட் நான் ஒரே ஒரு அப்ளிகேஷன் வச்சேன். இதில் என் தலைவரோட பிள்ளைய ஹீரோ ஆக்குறீங்கன்னா சூப்பர், திரைக்கதை வசனம் நான் ஃப்ரீயாக எழுதி தரேன். அடுத்தது நான் தலைவன் சொல்றதை தாண்டி ஒரு விஷயம் நான் யோசிச்ச விஷயம் என்னன்னா, ஒரு ஒட்டுமொத்த படையும் ஒருத்தனுக்கு முன்னாடி அமைதியாக நிற்கனா அவன் தான் படைத்தலைவன். அது என் தலைவன் விஜயகாந்த் மட்டும்தான். ஸோ அந்த விஜயகாந்த் சாருக்காக நான் எழுதின தலைப்பு தான் படைத்தலைவன். அதை தரேன்னு சொன்னேன். எனக்கு தெரிஞ்சு ஆண்டவரோட ஆசீர்வாதம், என் தலைவனோட ஆசீர்வாதத்தோட அதை நான் இந்த படத்துக்கு கொடுத்துட்டேன். அது எனக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு உங்க முன்னாடியெல்லாம் இது நிற்கிறதுக்கும். அதே மாதிரி இன்னைக்கு என்னைக்கா இருந்தாலும் சரி, நான் எனக்கு ஏன்னா தலைவர் கூட ஒர்க் பண்ணதில்லை, ஷம்மு பிரதர்கிட்ட நான் ஒரு விஷயம் பார்த்துருக்கேன். ஸோ மக்கள் யார் வந்தாலும் ஒரு அரவணைப்போட பேசுறாரு. ஒருவேளை இப்படிதான் தலைவர் இருந்திருப்பாருன்னு நினைக்கிற ஸ்பாட்ல எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. இங்கே நான் பார்த்துட்டேன். படம் முடிஞ்சு லாஸ்ட் நாள் எல்லாருக்கும் எங்க வயிறார பிரியாணியோட தான் போட்டாங்க. நான் ஷூட்டிங் பாட்டு அதிகமாக போகல, ஆனால் பிரியாணிக்கு போனேன். நல்ல விஷயம் பிரதர், அது கீப் it up. அப்புறம் உங்களுக்கு என்னைக்காவது படைத்தலைவனேன்னு போஸ்ட் ஓட்டினா அதில் நானும் இருக்கேன். ஏன்னா அந்த டைட்டில் தலைவருக்காக கொடுத்த டைட்டில் உங்களுக்காக வந்து சேர்ந்துருக்குன்னா அவரோட ஆசீர்வாதம்.
மற்றவங்களை பற்றி எனக்கு பெருசாக இது சொல்ல தெரியாது. பட் ஆனால் இந்த படத்தை பற்றி நான் ரெண்டு விஷயம் சொல்லணும். படம் உணர்வு ரீதியாக இருக்கும். நம்ம வந்து வெறும் வெறும் மனிதர்களுக்கானது மட்டும் கிடையாது இந்த உலகம். நம்ம நேசிக்கிற, அதாவது நம்ம இதில் ஒரு யானையாக பார்க்குறோம், நம்ம வீட்டில் வளர்கிற பூனையிலேருந்து நாயிலேருந்து எல்லாமே நம்ம நேசிக்கிற ஒரு பொருள்கிட்ட நம்ம உண்மையாக இருந்தோம்னா அது அதனோட அன்பை பயங்கர உண்மையாக கொடுக்குன்றது தான் இந்த படம். அந்த காதலை வந்து ஆக்சுவலாக ஷம்மு பிரதரையும் மணியனையும் லாஸ்ட் டே பிரிக்கிற அளவுக்கு பிரச்சனை ஆகிற அளவுக்கு இருந்தது. ஏன்னா மணியன்றது வேற யாரும் இல்லை, யானை. இந்த படத்துல ஹீரோவுக்கு நிகராக அது படம் ஃபுல்லாக அவ்வளோ அழகாக நடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, தனுஷ் சாரும் செல்வராகவன் சாரும் எப்படா இவ்வளோ நல்லா நடிக்கிறாங்கன்றத நேரில் பார்க்குற வாய்ப்பு வந்து நம்ம கஸ்தூரிராஜா சார்கிட்ட கிடைச்சது. உண்மையிலே பிரமாதமான நடிகர். நிறைய படங்கள் பண்ணுவாங்க. ஏன்னா நீங்க நான் சொல்ல தேவையில்ல, படம் சொல்லும். அடுத்ததா வந்து இதுல ஒருத்தர் வந்து காமிச்சாங்க. படம் பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தா யாரோ ஜெகபதி பாபு மாதிரி இருக்காருன்னு பார்த்தேன். அப்புறம் சொன்னாங்க கதிர் சாரோட அப்பான்னு சொல்லிட்டு லோகு சார். ஸோ அவங்களோட நடிப்பு நிறைய, அதாவது நான் நிறைய பேர் சொல்லலாம், ஏன்னா எனக்கு அப்புறம் பெரிய பெரிய ஆட்கள் இருக்காங்க. ஸோ நான் இதோட முடிக்கிறேன். டெக்னீஷியனா வந்து இந்த படத்தோட முதுகெலும்ப சதீஷ் சார். ஏன்னா நீங்க விஷுவல் பார்த்துருப்பீங்க, ஏன்னா நான் அவர் கூட இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணதில்லை. ஒரு முதுகெலும்பா இருந்து நான் என்ன எழுதணும், நான் ஸ்பாட்டுக்கு அதிகமாக போகல, நான் ஒரே ஒரு விஷயம் தான் எழுதி கொடுத்துட்டேன். அதை ஸ்பாட்ல எனக்கு நிகராக நின்று எனக்காக ஒரு இது பண்ணியிருக்காரு. இது எல்லாத்தையும் தாண்டி என் நண்பன் அன்பு, ஏன்னா எல்லாத்தையும் தாண்டி ஒரு அரவணைப்பு அன்பு கிட்ட இருக்கும். ஆக்சுவலாக நீங்கள் அவரோட ரூமுக்கு போனீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 5 அசிஸ்டன்ட் டைரக்டர் யாரோ உட்காந்துருப்பாங்க. அது ஒரு நம்பிக்கையோட நம்ம அந்த இடத்துக்கு போகலாம். ஸோ இதுதான் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கும், அதாவது பரமசிவண்ணனுக்கு, காளிதாஸ் சாருக்கும், ரமேஷ் சாருக்கும் நான் ஒரு விஷயம் சொல்றேன். என் தலைவனை நம்ம இது வரைக்கும் யாரும் கைவிடப்பட்டதில்லை. இந்த படம் உங்களை காப்பாற்றும், அவர்கள் ரசிகர்கள் நாங்களும் உங்களை காப்பாற்றோம். இந்த நம்பிக்கையோட ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். உங்களது தாய்மொழி எதுவாக இருந்தாலும், தமிழ், ஹிந்தி மொழி எதுவாக இருந்தாலும் அதை நேசிங்க. அதற்கு இணையா மற்ற மொழிகளையும் நேசிங்க. வாழ்வது நாம், வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.
வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். மேடையில் வீற்றிருக்கும் ஸ்பெஷல் கெஸ்ட் அவர்கள் அனைவருக்கும் நன்றிமா. அப்புறம் எல்லாத்துக்கும் போல எனக்கும் கேப்டனோட ஒரு அனுபவம், அதை மட்டும்தான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். உதவி ஒளிப்பதிவராக இருந்து படம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது உதவி ஒளிப்பதிவராக இருக்கப்போ ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸை கிளாஷாக போகிறப்போ, ஒரு கேமராமேனுக்காக போகிறப்போ எவ்வளோ டஃப்ன்றது, அதுவும் கேப்டனோட படத்தில் அந்த அசிஸ்டன்ட்க்கு ஒரு கேமரா பிடிக்கிறப்போ எவ்வளோ டஃப்ன்றது தெரியும். அவர் பண்ணுற ஃபைட் உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அது ஜூமில் அவர் போய் பிடிக்கிற விஷயம், அவர் கண்ணை கேப்சர் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. அப்போ ஒரு 4 டேக் பண்ணால் கூட அவர் பொறுமையாக கூட ஃபைட் மாஸ்டர்கிட்ட சொல்லுவார், கூட ஏதோ பண்ண நினைக்கிறேன் சொல்லு சதீஷ்னு சொல்லி அந்த ஃப்ரேமுக்குள்ளே வந்து நின்று அந்த புருவத்தை உயர்த்தி காட்டுவார். அதெல்லாம் கூஸ் பவுன்ஸ் மூமெண்ட். இப்போது அது அவ்வளோ நாளைக்கு அப்புறம் நம்ம ஷம்மு பிரதரோட அது பண்ணுறப்போ பிளஸ்டு சீரியஸாக.
அவரால் லேர்ன் பண்ண அந்த ஃபைனஸ்ட் ஃபைட்டோட டெக்னிக்கல் ஈவெண்ட்ஸை வந்து சண்முக பிரதர் வச்சு பண்ணுறப்போ எனக்கு அவ்வளோ ஈஸியாக இருந்துச்சு. அப்புறம் ஏதோ ஒரு தெஜாவு மாதிரி அவர் கூட பழகிறப்போ எனக்கு இருந்துச்சு. Thank you so much sir, I'm blessed. Thank you so much.
இங்கே வந்திருக்கும் அனைத்து ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்புறம் வந்து எங்களை வாழ்த்து அந்த பெரியவங்க எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அம்மா, அப்புறம் முருகதாஸ் சார், இப்போ அவர் படத்தில் நடிச்சிட்ருக்காங்க, ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் சார், ரொம்ப நன்றி சார். அப்புறம் எனக்கு வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் அன்பு தம்பிக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் ப்ரொடியூசர் பரமசிவன் சார். இந்த படத்தில் வந்து ஒரு கொடூரமான வில்லனாக பண்ணியிருக்கேன். நான் ஃபஸ்ட்டு சினிமாவுக்கு வரும்போதே வந்து நான் ஃபைட் கிளாஸ் நிறைய பாண்டியன் மாஸ்டர் கிளாஸ் போயிருக்கேன். அப்போ வந்து எல்லா ஃபைட்டர்ஸுமே கேப்டன் சார் அதை பற்றி தான் சொல்லுவாங்க. எங்களுக்கு அவரை பற்றி சொல்லி சொல்லி அவரை பார்க்கணும் ரொம்ப ஆசைப்பட்டேன். அதுக்கு நான் ட்ரை பண்ண பார்க்க முடியல. ஆனால் கடைசி பார்க்க எனக்கு உதவியாக இருந்த அன்பு தம்பிக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி shanmuga pandian தம்பி, எங்கள் ரெண்டுத்துக்குள்ள ரெண்டு ஃபைட் இருக்குது, சூப்பராக பண்ணிட்டாங்க. அவ்வளோ லைவாக இருந்துச்சு. நாங்கள் ஃபைட் பண்ணும்போது கூட அடிங்க, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை அடிங்கன்னு சொல்லி அவ்வளோ ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக புலிக்கு பிறந்து புலியாக தான் இருக்கும். கண்டிப்பாக அந்த இடத்த தம்பி பிடிப்பார். அப்புறம் வந்து நானும் பார்த்திபன் சார் தான் ஒன்றா இருப்போம் ஸ்பாட்டில். அப்போ அந்த ஸ்பாட்டுக்கு போனாலே வந்து எது சாப்பிட்டாலும் எங்களுக்கு வந்துடும். ஸ்நாக்ஸு, அப்புறம் ப்ரெட்டு எல்லாமே, சாக்லேட் சாப்பிட்டாலும் எங்களுக்கு வந்துடும். ரொம்ப நன்றி தம்பி. மற்ற உங்கள் சப்போர்ட் எல்லாம் எதுவும் பண்ண முடியாது, சப்போர்ட் பண்ணுங்கள். தம்பி மிகப்பெரிய உழைப்பை கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த படத்தில் மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோ தம்பி வருவாப்புல. சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த படத்துல பண்ணதுக்கு. Thanks to Anbu sir for giving me this opportunity and Premalatha ma'am and Prabhana, ரொம்ப thanks for supporting us. இந்த படத்தில் it's a blessed movie. நான் ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா கேப்டன் அவருடைய பிளெஸிங்ஸே இந்த படத்தில் இருக்குது. அதுக்கு மேலே வேறு என்ன வேணும்? ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அண்ட் அவரை மீட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் எனக்கு கிடைச்சிது கிளிம்ஸ் ரிலீஸ் பண்ணுறப்ப. அதுவே ரொம்ப பிளெஸ்டாக நான் ஃபீல் பண்ணுறேன். அண்ட் அஃப்கோர்ஸ் இதில் Ilayaraaja sir major part in this film. Lovely song sir. உங்களை பற்றி சொல்கிறதுக்குலாம் என்ன சொல்கிறதுனே தெரியல. You're legend and lovely song sir. So அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இதில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ், உங்கள் சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே இல்லை. Our cameraman sir Sathish and stunt master எல்லாருக்குமே ரொம்ப thanks சொல்ல விரும்புகிறேன். And Parthiban sir for this amazing dialogues. ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்காங்க.
And Shanmu, you been such a lovely co-star, very warm, very friendly, ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வச்சாரு. எல்லாமே சூப்பராக போச்சு. Main star of the evening அவரால் வர முடியல, வர முடியலன்னு இல்லை, வர முடியாது, அந்த யானை தான் மணியன். ஸோ அவர் என் கூட வந்து I think ஷண்முவோட தான் நிறைய சீன்ஸ்லாம் அவர் கூட இருந்துச்சு. ஸோ அவருக்கும் ஷண்முக்கும் நிறைய பாண்டிங் இருந்துச்சு. அதில் big animal with small innocent heart, அதுதான் அவர் சொன்னது. நான் நிறைய பிக்சர்ஸ்லாம் பார்த்துருக்கேன் ஷண்மு அவரோட பாண்டிங்லாம். ஸோ அவரால் வர முடியல, பட் அவர் நடிச்சிருக்காரு இல்லையா, ஸோ அவருக்கும் thanks for working patiently with us. And அவ்வளோதான். Thank you so much. And கண்டிப்பாக ப்ரெஸ் மீடியா அங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம், நீங்கள் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு தியேட்டரில் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். சிவா சார் லாஸ்ட்டாக சொன்ன மாதிரி நான் பிரேமில் ஃபஸ்ட்டு வைக்கும்போதே அவரோட கண்ணு தான் பார்த்தேன். அவருக்கு சண்முகம் கண்ணு தெரியல, எனக்கு கேப்டன் கண்ணு தான் தெரிஞ்சுது. ஃபஸ்ட்டே ஷாக் ஆகிட்டேன். 48 ஃப்ரேம்ஸ் வச்சுருந்தோம். அது உள்ள என்ட்ரி ஆகிற ஃபஸ்ட் ஷாட்டே அவருடைய சண்முகனுடைய ஃபஸ்ட் ஷாட்டை தான் எடுத்தேன். எடுத்தோடனே எங்கள் டீமே சொன்னாங்க, இது அப்படியே கேப்டன் பார்க்குற மாதிரி இருந்தது. அது மாதிரி கிருதாவும் செட் பண்ணியிருந்தோம். ஸோ அவருடைய இடம் பிஎன்சியில் இன்னும் வெற்றிடமாகவே இருக்குது. அந்த இடத்த நிரப்புறது தான் நம்ம தம்பி வராப்புல சண்முகம். எல்லாரும் ரெண்டு ரெண்டு இடத்த நோக்கி போவாங்க. ஆனால் கேப்டன் இடத்த யாரும் நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. ஏன்னா நினைக்க முடியாது. அவருடைய லெக் ஷாட்டாக இருக்கட்டும், அவருடைய ஆக்ஷன் சீக்கிரம் யாரும் பண்ண முடியாது, யாரும் ட்ரை பண்ண மாட்டாங்க. ஆனால் சண்முகம் ட்ரை பண்ணுறாரு, அவருக்கு அந்த கன்ஃபார்மாக கிடைக்கும் பிஎன்சியில். ஏன்னா இந்த படம் பண்ணிட்டு இருக்கனால எனக்கு அனுபவத்தில் சொல்கிறேன். நம்ம எடுத்துகிட்டு இருக்க படத்தில் வந்து ஒரு காமெடி ஆக்ஷன் அதான் அது ரெண்டுமே சரிசமமாக பண்ணுறாப்புல. ஒரு ஷாட்டில் வந்து ரோப்பே வைக்கல, தூக்கி அடி போட்டாப்புல. ஏன்னா அவ்வளோ ஹைட்டு. நான் டைலாக் சுத்தரிப்பு தான் சொல்லி தருவேன் நான். இந்த படத்தில் படைத்தலைவனில் 3 பிரமாண்டமாக சொல்லலாம். ஒன்று யானை, இன்னொன்று ilayaraaja சார், அண்ட் வந்து shanmuga pandian. ஏன் அவர் சொல்லலாம்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக இருப்பாப்புல. பிரேமில் ஷார்ட் ஃபுல் ஷார்ட் வச்சுருந்தோம், லெக் வரைக்கும் வச்சுருந்தோம், அப்படி இருக்கும். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹீரோ இந்த shanmuga pandian தான் சொல்லலாம். அது இந்த படைத்தலைவன் மூலமாக நம்ம தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு இந்த இடத்தையும் பிடிச்சி இந்த பிஎன்சியில் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும் இந்த படைத்தலைவன். ஏன்னா எல்லாரும் சொன்ன மாதிரி யானை வந்து ஒரு அற்புதமான அனிமல், நம்ம கூடிய ஒரு பேசக்கூடிய ஒரு அனிமல் சொல்லலாம். அதோட சென்டிமெண்ட் அந்த சாங்கில் பார்க்க முடிஞ்சுது. அந்த யானை தேடி போறாருன்னு நினைக்கிறேன். அது கண்டிப்பாக அந்த பார்த்ததுக்கப்புறம் ஒரு கண்டிப்பாக ஒரு எமோஷனல் இருக்கும். அந்த எமோஷன் இந்த படத்தை பெரிய லெவலில் ஹிட்டு கொடுக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அவருடைய சாங் பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. ட்ரெய்லர் உண்மையிலே ஸ்டார்டிங்கில் வந்து இங்கே, அதாவது நம்ம ஆக்சுவலாக யூடியூப்பில் பார்க்கும்போது தெரியலங்க, ஆனால் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது பிரம்மாண்டமாக இருக்குது. அதுக்கு மெயின் காரணம் கேமராமேன். அவர் உண்மையிலே கேமராமேன் சார் கிரேட் சார். ஏன்னா யானையை வச்சு பிரேம் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம். ஆனால் எல்லா ஷாட்லையும் யானை கரெக்டாக பிரேம் பண்ணியிருக்காரு. கஸ்தூரி சார் சொன்னாங்க பக்கத்தில் உட்காந்து, உண்மையிலே சூப்பராக பண்ணுங்க. மொத்த டீம் இது சிறப்பாக பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மிஸ்டர் அன்பு, ஏன்னா ஒரு யானையை வச்சு ஒரு படம் பண்ணுறது ஒரு சாதாரண நினச்சி கூட பார்க்க முடியாது. நினச்சி அழகாக இந்த படத்தை கொண்டு வந்துருங்க. இந்த படம் கண்டிப்பாக மே மாதம் அது சம்மர் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக ஃபேமிலியோட எல்லாரும் பார்ப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. பத்திரிகை நண்பர்களும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.